ஜெகதேவி ஊராட்சியில் திமுக பிஎல்ஏ டூ பிஎல்சி சரிபார்த்தல் ஆய்வுக் கூட்டம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆகியோரின் ஆசியுடன் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் அறிவுறுத்தலின்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் பிஎல்ஏ டூ பிஎல்சி சரிபார்த்தல் ஆய்வுக் கூட்டம் ஜெகதேவி முருகன் கோவில் அருகில் சமுதாய கூடத்தில் ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் வரவேற்புரையாற்றினார். பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் எஸ் இளையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கு இருநூறு தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் பர்கூர் தொகுதியில் ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்று கூறினார். ஒன்றிய துணை செயலாளர் ராஜதுரை, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ் பாலாஜி, மாவட்ட துணை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன், ரூபேஷ், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி நெடுஞ்செழியன், நந்தகுமார், பத்மநாபன், ராமமூர்த்தி, சீதாராமன், ஞானசேகர், ரமேஷ், கனகராஜ், கண்ணையன், துரைமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பிஎல்ஏ டூ பிஎல்சி ஆகியோர் கலந்து கொண்டனர்.